நம்முடைய எலும்பை சக்திப்படுத்தும் பயிற்சி. உங்களுடைய ஒரு கையை தொப்புளில் வைத்துக்கொண்டு மறுகையை உச்சந்தலையில் வைத்தவாறு மூச்சை உள்ளிழுத்து பன்னிரண்டு நொடிகள் அடக்கி வைத்துக் கொண்டு பல்லை கடித்தவாறு உதடை மூடி உம் என்ற சத்தத்துடன் மூச்சை வெளியிட வேண்டும். மூன்று முறை இவ்வாறு செய்துவிட்டு திரும்ப இன்னொரு அடுத்த கையை தொப்புளை மறைத்து மற்றொரு கையை உச்சந்தலையில் வைத்துக்கொண்டு மூச்சை உள்ளே இழுத்து பன்னிரண்டு நொடிகள் அடக்கி வைத்திருந்து பல்லை கடித்து உதடை மூடியவாறு உம் என்ற சத்தத்துடன் மூச்சை வெளியிட வேண்டும். இது மூன்று முறை. அடுத்த கை மாற்றி அதே போல மூச்சை உள்ளே இழுத்து பன்னெண்டு நொடிகள் அடக்கி வைத்துக் கொண்டு பல்லை கடித்துக் கொண்டு உம் என்ற சத்தத்துடன் மூச்சை வெளியே விட வேண்டும். அடுத்து பிரபஞ்ச சக்தியை நம்முடைய உடலுக்கு கொண்டு செல்லும் பாதையாக இருக்கக்கூடிய தோலை சக்திப்படுத்தும் பயிற்சி. இதற்கு உங்களுடைய கைகளை பின்னந்தலையில் கட்டியவாறு உங்களுடைய உள்ளங்கை வந்து காலை மூடியவாறு இருக்க வேண்டும். கை பின்புறம் இப்படி இருக்க வேண்டும். இவ்வாறு வைத்துக்கொண்டு மூச்சை உள்ளிழுத்து பன்னெண்டு நொடிகள் அடக்கி வைத்துக் கொண்டு பல்லை கடிக்காமல் உதடை மூடிக்கொண்டு உம் என்ற சத்தத்துடன் காற்றை வெளியிட வேண்டும். இது மூன்று முறை செய்ய வேண்டும்.